ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தொன்பது. தொகுதி எட்டு. தியானம். பாடல் ஐநூற்றி எண்பத்தொன்று. ஒரு பொழுது உன்னார் உடலோடியரே, ஒரு பொழுது உன்னார் உயிருள் சிவனே, ஒரு பொழுது உன்னார் சிவனுரை சிந்தையே, ஒரு பொழுது உன்னார் சந்திரப்பூவே. பொருள்: மக்கள் ஒரு நாளேனும் தங்கள் உடலுடன் இணைந்திருக்கும் உயிரை பற்றி சிந்திப்பதே இல்லை. அதாவது உடலும் உயிரும் வேறானவை என்றும் நிலையற்ற இந்த உடலைப் பற்றி அறிய வேண்டும் என்றும் நினைப்பதே இல்லை. மேலும் அவர்கள் ஒருபோதும் தங்கள் உயிரின் உள்ளே உறைகின்ற பரம்பொருளான சிவனை பற்றி நினைக்கவோ தேடவோ மாட்டார்கள். அதற்கும் மேலாக தூய சிந்தையைப் பற்றி நினைக்கவோ அதை அடைய தியானத்தின் மூலம் முயற்சி செய்யாமல் உள்ளனர். அவர்கள் ஒருபோதும் நெற்றிக்கு நடுவில் சிவன் நிலை பெற்று உறைகின்ற ஆக்யா சக்கரத்தில் சந்திர ஒளியின் சக்தியை ஒருபோதும் உணரவும் மாட்டார்கள். Meaning: People never contemplate the soul that is conjoined with their body, even for a single moment. That is, they never consider that the body and soul are separate, nor do they think about understanding this impermanent body. Furthermore, they will never think about or seek Shiva, the Supreme Being who resides within their soul, even for a moment. Beyond that, they do not contemplate pure thought, nor do they strive through meditation to attain it, even for a moment. They will never even perceive the power of the lunar light in the Agya Chakra, the center of the forehead where Shiva is eternally present, even for a moment. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.